நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் கேட்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு நேயர்களும் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு ஐயங்களை யூடியூப்பில் நம்முடைய சேனலை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் தொடர்ந்து போட்டுட்டு வரீங்க. அப்படி போடக்கூடிய நேயர்களிடம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கேள்விகளை மட்டும்தான் இன்றைக்கி நான் பதில் சொல்ல போகிறேன். காணொலிக்குள் நுழைவதற்கு முன்னதாக தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் வருகிற ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திராவை போல் லேசாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரம் ரூபாயும், கடுமையாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாயிரம் ரூபாயும், படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாயும் உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும், நூறு நாள் வேலையை மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக வழங்கிட வலியுறுத்தியும், கடந்த ஆண்டு நூறு நாள் வேலை செய்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னும் ஊதியம் வழங்கப்படாத சூழ்நிலையில் உடனடியாக ஊதியத்தை வழங்க வலியுறுத்தியும், நான்கு மணி நேர வேலைக்கு முழு ஊதியம் உடனடியாக கொடுக்க வலியுறுத்தியும், அனைத்து சமூக பாதுகாப்பு திட்டங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் கூடுதல் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலே நூறு நாள் வேலையை நூற்றி இருபத்தைந்து நாட்களாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வலியுறுத்தியும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சென்னையிலே நடத்த இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அணிதிரண்டு சென்னை மெரினா பீச் அருகில் இருக்கக்கூடிய எழிலகம், அதாவது உழவர் உழைப்பாளர் சிலைக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய எழிலகத்தின் முன்பிருந்து அனைவரும் ஒன்று திணைந்து அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சென்னை கோட்டையை தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளும் கட்டாயம் பங்கேற்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறந்து விடாதீர். வருகிற ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையிலே பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கும் மாபெரும் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்பதையும் இதன் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய மனதை தேற்றக்கூடிய, தங்களுடைய குறைகளை சொல்லி அழக்கூடிய ஒரே இடமாக கோயில்கள் தான் இருக்கிறது. இறை இல்லங்கள் என்று சொல்லலாம், பள்ளிவாசல்களை குறிப்பிடலாம், சர்ச்சுகளை குறிப்பிடலாம், திருக்கோயில்களையும் குறிப்பிடலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் கோவிலுக்கு வருகை தருகிற போது, ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறை ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு தடையற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். குறிப்பாக கைப்பிடியுடன் கூடிய சாய்வுதளம், வெஸ்டர்ன் கழிப்பறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது.
என்னதான் அரசுகள் தொடர்ச்சியாக உத்தரவு போட்டாலும் அரசாணை வெளியிட்டாலும் அது வருமானம் கோடிக்கணக்கில் வருகிற கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை வருமானமே இல்லாத கோயிலாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகள் பற்றி யாரும் கவலைப்படுவதாக இல்லை. இப்படித்தான் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்திலே குழந்தை வேலப்பர் திருக்கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். குறிப்பாக முகூர்த்த நாட்களிலே ஏராளமான திருமணங்கள் அந்த திருக்கோயிலே நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கு செல்வோம். முதல் நேயராக, அதாவது நாம் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியில் என்ன சொல்லியிருந்தேன்? தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தில் யாரெல்லாம் இணைய விரும்புகிறீங்களோ விரும்புகிறவங்க உங்களுடைய பேர் முகவரியை கமெண்ட்ஸில் போடுங்க, நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு சங்கத்தில் இணைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். யாரையும் கட்டாயமாக சேருங்கன்னு சொல்லலை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த அடிப்படையில் பல மாவட்டங்கள்லிருந்தும் நேயர்கள் நம்முடைய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தில் சேரணும்னு சொன்னாங்க. நீங்கள் சொன்ன அத்தனை பேருடைய டீட்டெயில்ஸும் வாங்கி அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு நான் அனுப்பிவிட்டேன். அவங்க திரும்ப உங்களை கூப்பிட்டு அவங்க பேசிக்குவாங்க அப்படிங்கிறதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி தானும் சங்கத்தில் இணைய வேண்டும் என்று சொல்லி ஒரு பதிவை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தார். அனுப்பிச்சதுக்கப்புறம் நமக்கு தொடர்ந்து பல்வேறு விதமான வேலைகள். இன்னும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பல பேர் யூடியூப் சேனல் நடத்துகிறாங்க. யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க பூராமே இது மட்டும்தான் ப்ரொஃபஷனல் ஒர்க், அவங்களுக்கு வேற ஒரு வேலை கிடையாது அவங்களுக்கு. அப்போ இந்த வேலை மட்டும்தான் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி செய்கிற போது இதில் என்னென்ன பண்ணலாங்கிறத அவங்க கவனிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு இது அப்படி இல்லை, தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட பணிகள் இருக்குது, சங்க வேலைகள் இருக்குது, போராட்டம் பண்ணணும், இயக்கம் நடத்தணும், பல்வேறு விதமான வேலைகள் இருக்குது. அப்போ வேலைகளுக்கு மத்தியில் நமக்கு எப்போ ஓய்வு கிடைக்கிறதோ அப்போ தான் நம்ம இதை பார்ப்போம். அப்போ ஒரு பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்றைக்கி தான் எனக்கு நேரம் கிடைச்சது. அப்போ பொதுவாகவே நான் எந்த பகுதியாக இருந்தாலும் நாம மட்டும் வளரக்கூடாது, Bhaghath Singh மட்டும் வளர்ந்தா போதாது, நமக்கு கீழே உள்ள அடுத்த தலைமுறையை வளர்த்தி கொண்டு வரணும். அப்படிங்கிற போது திண்டுக்கல் மாவட்டத்தில் பதினாலு ஒன்றியங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் தனித்தனியாக தலைவர் செயலாளர் என்பது போடப்பட்டிருக்கு. அப்போ திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி அவர் என்பதால திண்டுக்கலுடைய ஒன்றிய செயலாளர்கிட்ட மெசேஜ் அனுப்பிச்சு இந்த மாதிரி அவர்கிட்ட நீங்கள் பேசுங்க, அவரை பேசி சங்கத்தில் இணையணும்னு சொல்கிறாரு, சங்கத்தினுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவரை இணைக்கிறதா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்சதுக்கப்புறம் அவர் கூப்பிட்டு பேசியிருக்கார். கூப்பிட்டு பேசினதுக்கப்புறம் அவர் ஒரு பத்து நிமிடம் கழித்து அந்த பார்வை மாற்றத்தினாலே ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். வணக்கம், நான் உங்களுக்கு பன்னெண்டு தினங்களுக்கு முன்பாக தங்களது சங்கத்தில் இணைவதற்கான வழிமுறைகள் என்ன என்பது குறித்தான கேள்வியை கேட்டிருந்தேன்.
ஆனால் நீங்கள் எனக்கு அதற்கான பதிலை முறையாக தரவில்லை. மேலும் நான் கேட்ட தகவலுக்கும் பதிலளிக்கவில்லை. இன்றைய தினம் உங்கள் சங்கத்திலிருந்து ஒருவர் என்னை தொடர்பு கொண்டு பேசினார். சங்கத்தில் சேர்வதற்கான வழிமுறைகள் பற்றி அலைபேசியில் சொன்னார். ஆனால் எனக்கு தங்களது சங்கத்தில் இணைவதற்கு விருப்பம் இல்லை. காரணம் நீங்கள் தான். ஏனென்றால் நீங்கள் தான் தகவல் கேட்ட உடனேயே பதில் தந்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக பன்னெண்டு தினங்கள் கழித்து இன்னொருவரை வைத்து பேசச் சொல்வது என்பது எந்த வகையில் நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. இதிலிருந்து தெரிகிறது நீங்கள் பார்வையற்றவர்கள் மீது எந்த அளவில் கவனம் செலுத்துகிறீர்கள் என்பது. நான் தற்சமயம் திண்டுக்கல்லில் வசித்து வருகிறேன். இந்நிலையில் நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் தங்களது சங்கத்தில் இணைவதற்கான விருப்பம் மனநிலை என்னிடம் இல்லை என்பதனை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவரிடம் கூறிவிடுங்கள், மீண்டும் என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்பதையும் இதை கூறிவிடுங்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. இது எப்படி? நான் என்ன கேட்குறேன், நான் ஏற்கனவே சொன்னதுதான், மாற்றுத்திறனாளிகளுக்கான சங்கம் வைத்து நான் நடத்துகிறேன். இது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்புக்குன்னு சில கட்டுப்பாடுகள், திட்டங்கள் இருக்கிறது. இந்த திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நாங்கள் செயல்படுத்த முடியும். இந்த அமைப்பை பொறுத்தளவுக்கு தொடர்ச்சியாக போராட்டங்களை, இயக்கங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஒரு மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு போராட்டங்களை நாம் நடத்தியிருக்கோம். அப்போ இந்த போராட்டங்களுக்காக திட்டமிடுறது, மாற்றுத்திறனாளிகளுடைய நலனுக்காக பாடுபடுவது, மாற்றுத்திறனாளிக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுப்பது, மற்ற அனைத்து விவரங்களையும் செய்வதற்கான முக்கியத்துவத்தை நாம் கொடுப்பதா, ஏற்கனவே இருக்கிற மாற்றுத்திறனாளிகளை பாதுகாத்துக் கொண்டே புதிய மாற்றுத்திறனாளிகளை இணைப்பதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்பது வேறு விஷயம். ஆனால் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிக்கான வேலைகள் பல பெண்டிங்கில் கிடக்கும் போது, புதிய புதிய மாற்றுத்திறனாளிகள் வருகிற போது நாம் நமக்கான நேரம் கிடைக்கிற போது தான் பார்க்க முடியும். எல்லா நேரத்திலும் எல்லாமே செஞ்சிட முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்ற மாவட்டங்களில் எப்படியோ இல்லையோ, திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நாம் சில விதிமுறைகளை நாம் கடைபிடிக்கிறோம். தண்ணி அடிக்கிறவங்களை எக்காரணத்தை கொண்டு சங்கத்தில் சேர்த்துறது கிடையாது. அதே மாதிரி போராட்டங்கள், இயக்கங்களில் கம்பல்சரி பங்கெடுக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு பல்வேறு வகையான ஊனமுற்றவர்களாக இருந்தாலும் கை முடியல, கால் முடியல, கண்ணு தெரியல, வாய் பேச முடியல, மூளை வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி யாரு வந்து அரசாங்கம் உதவி செய்யறதில்லை. களத்தில் எவ்வளவு பேர் நிற்கிறோமோ அந்த கள நிலவரத்தை பொறுத்தான் அதிகார வர்க்கம் நம்மை கண்டு பயப்படும், நமக்கான உதவி செய்யும். அப்ப களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நான் எந்த விதமான போராட்டத்துக்கு வரமாட்டேன், நான் எதுக்கு வரமாட்டேன், எனக்கு உதவி மட்டும் செய்யுங்க அப்படின்னா களத்தில் யாரும் நிற்க மாட்டாங்க. களத்தில் நிற்கல அப்படின்னா நாம கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது. கோரிக்கையை நிறைவேற்ற முடியலன்னா சங்கமே இருக்க செயல்பட முடியாது. அப்ப நாங்க என்ன சொல்றோம், ஒன்று மாற்றுத்திறனாளி வரணும், இல்லைன்னா மாற்றுத்திறனாளி பாதுகாவலர் வரணும். இது மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல இருந்து ஃபோன் பண்ணி சிங்கிள் சிங்கிளா நான் ஒரு ஆள் மட்டும் சேர்ந்துக்கிறேங்க, நான் ஒரு ஆள் மட்டும் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா ஒரு ஆளை வச்சு நாங்கள் என்ன பண்றது? நாங்க இப்போ நீங்க ஒரு கிராமத்தில் இருக்கீங்கன்னா அது அந்த ஊர்ல ஒரு பத்து மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, இருபது மாற்றுத்திறனாளி இருப்பாங்க. உங்க ஊர் பக்கத்துல கூட ஒரு நாலஞ்சு மாற்றுத்திறனாளி, எல்லாரும் இணைச்சு ஒன்னா உட்கார வைங்க.
நாங்கள் வர்றோம், மீட்டிங்கில் பேசுகிறோம், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ செஞ்சு கொடுக்குறோம். ஒரு நபருக்கு செய்யறதுக்கு கூட உங்கள் ஊருக்கே நாங்கள் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னா நான் யாரையும் சேர்த்த மாட்டேன், எனக்கு மட்டும் உதவி செய்கிற மாதிரி இருந்தால் செய்யுங்க, இல்லை என் சங்கத்தில் சேர்ந்தனா சேருங்க அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு ஆள் ஊருக்கு ஒரு ஒரு ஆளை வச்சா நம்ம எப்படி சங்கத்தை நடத்தி கொண்டு போகிறது? உங்களுக்கு தான் எப்படி உதவி செய்யறது? உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட நாங்கள் எப்படி நாங்கள் வர்றது? எல்லாரும் என்ன பக்கத்திலே இருக்க போகிறோமா? திண்டுக்கல் மாவட்டங்கிறது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் விரிந்த பரந்த மாவட்டம். நூற்றம்பது கிலோமீட்டர்லேருந்து நான் தள்ளி வந்து ஒரு நபருக்காக நம்ம அங்கே வர முடியுமா? நம்ம அப்போ ஒரு போராட்டமே அறிவிச்சாலும் ஒரு கிளைனா ஒரு நோட்டீஸை கொண்டு போய் ஒரு ஒரு தலைவர் செயலாளர்கிட்ட கொடுத்து இந்த பத்து பேர் கொடுத்து கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கும்? ஊருக்கு ஒரு ஆளை போய் பார்த்து பார்த்து நோட்டீஸை கொடுத்துட்டு வர்றது. இப்போ நாங்களும் மாற்றுத்திறனாளி தானே. இந்த மாற்றுத்திறனாளி சங்கத்தில் என்ன பூரா நல்லா இருக்கவங்களா செயல்படுறாங்களா? இல்லை மாற்றுத்திறனாளி சங்கத்தில் செயல்படுறவங்களுக்கு மட்டும் பெட்ரோல் எது மானிய விலையில கொடுக்குறாங்களா? இல்லை பெட்ரோல் ஏதாவது தண்ணியில் ஓடுதா? அப்போ இதெல்லாம் சிரமங்கள் இருக்கு. இந்த சிரமங்களுக்கு மத்தியில தான் பல்வேறு மாற்றுத்திறனாளிகளை நம்ம இணைக்கிறோம். சரி, இவ்வளவு தூரம் சொல்ல பார்வை மாற்றுத்திறனாளிகளை புறக்கணிக்கிறேன்னு சொல்றாரே, பார்வை மாற்றுத்திறனாளிகள் எந்த இடத்துல புறக்கணிச்சோம்? இன்னைக்கு என்ன பிரச்சனை வருதோ அதை தான் நம்ம பேச முடியும். அப்போ பார்வை மாற்றுத்திறனாளிக்கு நம்ம தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். என்ன சொல்றோம்? அவங்க கடுமூனமுற்ற மாற்றுத்திறனாளியாக இருக்கிற போது ஏன் அவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை தர்றீங்க? அவர்களுக்கும் கடுமூனமுற்றோர் பட்டியலை சேர்க்க வேண்டாமா? அடுத்தவர் தயவு இல்லாமல் வேலை செய்ய முடியாதவர்கள் போலாம் கடுமூனமுற்றோருங்கிற போது பார்வை மாற்றுத்திறனாளிகள் மட்டும் ஏன் கடுமூனமுற்றோர் பட்டியலை சேர்த்த மாட்டேங்கிறேன்னு சொல்லி தொடர்ச்சியாக நம்ம சங்கம் தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கம் ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்ப இங்க அப்ப சரி, அது இவ்வளவு தூரம் நீங்க பேசுறீங்களே, இவ்வளவு தூரம் நீங்க சங்கத்துல சேரணும்னு சொன்னீங்க, சேரணும்னு சொல்லி போட்டு உடனே ஒருத்தரை வச்சு ஒரு பன்னெண்டு நாள் கழிச்சு ஒருத்தரை பேச சொன்னா எனக்கு சங்கமே வேணாம்னு சொல்றீங்களே, நீங்க இவ்வளவு தூரம் பார்வைத்திறனாளிக்கு எந்த குரலும் நீங்க கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வைக்கிறீங்களே. நான் கேட்கிறேன், அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் உங்களை எல்லாம் குருடு என்று சொல்லுகிற போது எங்களை நொண்டி எங்களை நொண்டின்னு சொன்னா கூட பரவாயில்ல விடுங்க, உங்களை குருடுன்னு சொன்னார்ல, குருடுன்னு சொன்ன போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வீட்டில் தானே அமைதியா இருந்தீங்க, கேட்டு போட்டு சும்மா தான் இருந்தீங்க. எங்களுக்கு தானே ரத்தம் கொதிச்சு, எங்களுக்கு தானே எப்படி நீ என்னை ஊனத்தை சொல்லி குறிப்பிடலாம், என்னுடைய சமூக மக்களை ஊமை என்றும் குருடென்றும் செவிடென்றும் கூடென்றும் நீ எப்படி சொல்லலாம்னு சொல்லி நாங்க தானே முதல்ல போராட்டம் பண்ணோம். அப்ப நீங்க இது வரைக்கும் எந்த போராட்ட களத்துக்கு வந்திருக்கீங்க? எந்த போராட்டத்துக்கு வரமாட்டீங்க, எதுக்கு வரமாட்டீங்க? வீட்டில் உட்காந்துக்கிட்டு சமூக வலைத்தளங்களில் போராட்டம் பண்ணுவீங்க. நீங்க சமூக வலைத்தள போராட்டம் பண்ணா உடனே நாங்க வந்து உங்களை சங்கத்துல சேர்த்துக்கிட்டு உடனே உங்களை எல்லாத்துக்கும் நாங்க வந்து பதில் சொல்லிக்கிட்டு நீங்க களத்துக்கு வாங்க. களத்துக்கு வந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஆட்கள் ஆயிரம் பேரை நாங்கள் வச்சு உங்களுக்கு உண்டான அத்தனை உதவிகளை நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். ரெண்டாவது இன்னொன்று என்ன சொல்றோம், சங்கத்தில் சேர்த்தும் போது எங்களால் என்ன முடியுமோ அதை செய்து தருகிறோம். எங்களால் முடியாத எங்களை முடியாதுன்னு ஓப்பனாக சொல்லித்தான் சேர்த்துவோம். அரசாங்க வேலை வாங்கி தர்றேன், லோன் வாங்கி தர்றேன், இலவச வீட்டுமனை பட்டா வாங்கி தரேன், இதெல்லாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம். எங்களால் என்ன முடியுமோ அதைத்தான் சொல்லுவோம். உண்மையை சொல்லித்தான் சங்கத்தில் ஆட்சி சேர்த்துட்டு இருக்கோம். அடுத்த ஒரு நேயர் என்ன சொல்றாருன்னா, பொய் சொல்லிட்டீங்க ஜி, நூறு நாள் வேலைக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று. நாம என்ன சொல்லியிருந்தோம் ஏற்கனவே, மாற்றுத்திறனாளிகள் கூட கடந்த ஆண்டு வேலை செய்ததற்கான ஊதியத்தை ஒரு பைசா கூட ஒன்றிய அரசாங்கம் தரவில்லை. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசுக்கு பாக்கி நிலுவை வைத்திருக்கிறதுன்னு சொன்னோம். இது பொய்யான தகவலா? மாற்றுத்திறனாளிகள் நான் திருப்பி கேட்குறேன், இந்த நேயர் சொன்ன கேள்விக்கு நான் பதிலாக உங்கள்கிட்ட திருப்பி கேட்குறேன். எல்லாருக்கும் சம்பளம் வந்துருச்சா? ஏப்ரல்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சீங்களே, கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் முப்பது நாள் நாற்பது நாள் ஐம்பது நாளைக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்களே, அந்த வேலை செஞ்சதுக்கான ஊதியம் எல்லாருக்கும் வந்துருச்சா? நீங்களே சொல்லுங்க பதில. அப்போ ஒருத்தருக்குமே வரலைங்கிற வராத தகவலை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வந்த தகவலை ஒன்றும் சொல்லையே. பொய் சொல்லி யூடியூப் சேனல் நடத்தி இதில் மூலமாக நான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இது வந்து மாற்றுத்திறனாளிக்கு தகவல்களை தெரிவிப்பதற்காக மட்டும்தான். இதன் மூலமாக நான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இதன் மூலமாக வருமானம் ஈட்டணுங்கிற அவசியம் கிடையாது. பொய்யான தகவல்களை புரட்டுக்களை சொல்லி மக்களை திசை திருப்ப வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. என்னுடைய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், எங்கடா எப்படா ஒரு ஆதரவுக்கரம் நமக்கு நீளாதா, நமக்கு எங்கேயாவது ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த மக்களுக்கு ஒரு நன்மை செய்யறதா என்னுடைய வேலையை ஒழிய, அதை விட்டு போட்டு அவங்களை ஏமாத்துறது, ஃப்ராடுத்தனம் பண்ணுறது, மொன்னமாரித்தனம் பண்ணுறது இது என்னுடைய வேலையில். அநேகமாக அது உங்களுடைய வேலையாக இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக இன்னொரு நேயர் என்ன சொல்றாங்கன்னா, உயர்திரு ஐயா அவர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். இப்படி நம்ம தொடர்ச்சியாக பல்வேறு காணொலிகளை நம்ம போடும்போது பல பேர் வந்து நம்மை பற்றி விமர்சனம் பண்ணுறது, கடுமையாக விமர்சனம் பண்ணுறது, திமுகவுடைய செம்புநக்கின்னு சொல்கிறது, நீ Modi மட்டுமே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறது, இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொன்னாலும் கூட அந்த சொல்லக்கூடிய விமர்சனங்களுக்கு அவ்வப்போது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி பதிலடி கொடுக்குற போது அப்போ ஒரு நேயர் என்ன சொல்றான்னா, ஐயா அவர்களுக்கு இனிய வணக்கம். ஐயா, தாங்கள் மீது குற்றம் குறை கூறுபவர்களின் கேள்விகளுக்கு நான் பதில் தருகிறேன் என்று திரு Bhaghath Singh அவர்கள் ஏதாவது ஒரு கட்சியின் கொடியையோ அல்லது கட்சியின் கரைவேட்டியோ அணிந்து கொண்டு நீங்கள் இந்த கட்சிக்கு தான் வாக்களிக்கும் என்று சொன்ன வீடியோ இருந்தால் ஐயா அவர்களை கேள்வி கேட்கும் தகுதி குறை கூறும் நபருக்கு உள்ளது. இதுவரை Bhaghath Singh ஐயா அவர்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளி உரிமையை மீட்டெடுக்கத்தான் போராடுகிறார். இது உங்களுக்கு தெரியுமா? ஒருபோதும் Bhaghath Singh அவர்கள் எந்த ஒரு கட்சியையோ சின்னத்தையோ குறிப்பிட்டு இதற்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று கூறியதாக ஆதாரம் இல்லை. குறை கூறும் நபர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். Bhaghath Singh ஐயா அவர்களின் கவனத்திற்கு போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், அனைவரும் ஒன்றுபடுவோம், நம் உரிமைகளை மீட்டெடுவோம். மாயன், வேலூர் மாவட்டத்திலிருந்து சொல்லியிருக்கார். இப்படி இதை இவரை போன்ற பல்லாயிரக்கணக்கான நேயர்கள் நமக்கு ஆதரவு கரம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் செய்வது சரி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உங்களை போன்ற சில நபர்கள் இது குற்றம் குறை கூறினால் அதை பார்த்து கொண்டு நான் அடங்கி இருக்க மாட்டேன். மேலும் மேலும் இன்னும் இன்னும் வீரியமாகத்தான் இந்த சங்கத்தினுடைய வேலைகள் நடைபெறும் என்பதை உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக, அண்ணா வணக்கம், நான் ராமநாதபுரத்திலிருந்து பேசுகிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு மானிய விலையில் தமிழ்நாடு அரசு ஆடு கொடுப்பதாக கேள்விப்பட்டேன். அதில் ஏதாவது தகவல் இருந்தால் கொஞ்சம் கூறுங்கிறாங்க. இது உண்மை அல்ல, இது பொய்யான தகவல். அநேகமாக வாட்ஸ்அப் மூலியமாக வந்த தகவலாக இருக்கும். இது ஒரு பொய்யான தகவல். மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த இடத்திலும் ஆடு கொடுக்கப்படுவதில்லை என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்கிறது. நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகள் கேட்ட கேள்விகளுக்கு குறிப்பாக இன்றைய காணொலி ஒரு ஆதங்கமான காணொலியாக போய்விட்டது. ஏனென்றால் தொடர்ச்சியாக நம்மை பற்றி விமர்சனங்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் நான் அந்த விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களுக்கு நான் பதிலளித்திருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மறக்காம இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களை விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.